Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பிளாஸ்டிக் மூடிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்கும். அந்த பாக்ஸை கூட எதுக்காச்சும் யூஸ் பண்ணிவிடுவோம். ஆனால் இந்த மாதிரி மூடியெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தூக்கி குப்பையில் தான் போடுவோம். இதை வந்து சூப்பரான ஒரு டிப்ஸுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து நாலு மூடி எடுத்திருக்கேன். ஒரே சைஸில் இருக்க மாதிரியான நாலு மூடிகளை எடுத்துக்கோங்க. சின்ன சைஸாக இருந்தாலும் ஓகே தான், பெருசாக இருந்தாலும் ஓகே தாங்க. நான் வந்து பெரிய சைஸ் மூடி தான் எடுத்திருக்கேன். அந்த மூடிகளில் எல்லா மூடிகள்லையும் மேலே ரெண்டு ஹோல்ஸ், கீழே ரெண்டு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். ஒரு மூடியில் மட்டும் மேலே ரெண்டு ஹோல்ஸ், கீழே வந்து ரெண்டு ஹோல்ஸ் வந்து போடாமல் விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு கயிறு எடுத்துக்கோங்க. ஸ்ட்ராங்கான கயிறு எடுத்து நம்ம ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்க அந்த நாலு மூடிகளையும் ஒன்றோட ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணி நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாம். Kavimani, Jayanthi, Annapoorani, Amuliyappan, Soundarya, Lokeswari, Honey language, Lakshutha, Kanagavalli, Solai Anandan, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அழகாக வந்து ஒவ்வொரு மூடியாக வந்து இன்னொரு மூடி கூட அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி அந்த கயிறை வந்து இன்செர்ட் பண்ணி அந்த ஹோல்ஸ் வழியாக இந்த மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி பர்த்டேக்கோ இல்லை வெட்டிங்க்கோ விஷ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் அவங்களுடைய டீட்டெயிலை ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அட்டாச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஹேங் பண்ணுறதுக்காக ஒரு கயிறை வந்து கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் திருப்பி விட்டுக்கலாம். இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து பிளாஸ்டிக் மூடிகள் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் மூடிகள் எடுத்துக்கோங்க. அதை வந்து க்ளூ அப்ளை பண்ணி நான் எப்படி ஒட்டுறனோ அந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பெரிய மூடியுடைய சென்டர் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பெயிண்ட் எடுத்திருக்கேன். இந்த பெயிண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த மூடியுடைய அவுட்டரில் மட்டும், அதாவது வெளிப்பக்கத்தில் இருக்கிற மாதிரி நான் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேன். சென்டரில் வந்து அப்ளை பண்ணலைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. டெக்கரேஷன் பண்ணுறது அப்படின்றது உங்களுடைய சாய்ஸ் தாங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இல்லை உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் டிசைன் பிடிக்கும் அப்படின்னா கூட அதே மாதிரி அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாலு மூடியிலையுமே நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து ஏர் பேண்ட் எடுத்திருக்கேன். இந்த ஏர் பேண்டை ஒவ்வொரு மூடிக்கும் வெளியே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டு விட்டுட்டேங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம போடும்பொழுது பார்க்குறதுக்கே கொஞ்சம் லுக்காக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பேங்கிள்ஸை வந்து நம்ம வந்து இந்த மூடியை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேங்கிள்ஸாக வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுடலாங்க. பேங்கிள்ஸ் வேண்டாம் அப்படியே யூஸ் பண்ண போகிறேன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஓல்டு பேங்கிள்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஓல்டு பேங்கிள்ஸை அழகாக இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி ஆகிடுச்சு. இந்த வால் ஹேங்கிங்கை உங்களுக்கு தேவையான இடத்துல வீட்டில் நீங்கள் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் மூடிகளையும் பழைய வளையலையும் யூஸ் பண்ணி சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த வால் ஹேங்கிங் ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. உங்களுக்கும் இந்த வால் ஹேங்கிங் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி கொட்டாங்குச்சி, அதாவது தேங்காய் ஓடுகளை வந்து பார்த்திங்கன்னா எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஓடுகளை நம்ம சிம்பிளாக வந்து சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்க போகிறோங்க. ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கயிறை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியுடைய பாட்டமில் வச்சு விட்டுட்டு நீங்கள் மேலே நாட் போட்டுக்கோங்க. கீழே வந்து அந்த கயிறை அந்த கொட்டாங்குச்சியோட சேர்த்து வச்சு நீங்கள் அழகாக வந்து ஒட்டி விட்டுருங்க. ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டினீங்கனாவே போதும், ஒட்டிக்கும். இப்போ நம்ம இதை ஹேங் பண்ணி விட்டுடலாம். ஹேங் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே இன்னொரு கொட்டாங்குச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கொட்டாங்குச்சி எடுத்து நான் எப்படி வைக்கிறேனோ, அதாவது டீ ஷேப்பில் இருக்க மாதிரி இந்த மாதிரி வந்து வச்சு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த கயிறுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு கொட்டாங்குச்சியுமே வச்சாச்சு. க்ளூவும் அப்ளை பண்ணி ஒட்டியாச்சுங்க. அடுத்தது இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட ஏதாச்சும் லேஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த லேஸை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு லேஸை கட் பண்ணி அழகாக மேலேயும் கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஜீரோ காஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன் ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. இதில் நீங்கள் குக்கர் விசில்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் விசில்ஸ்லாம் நம்ம எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுருவோம், அவசரத்துக்கு தேடினா கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி நம்ம அதை ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீயில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடிகளை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அந்த பிளாஸ்டிக் மூடியில் நான் வந்து ஒரு அஞ்சு ஹோல்ஸ் வந்து சைடில் வந்து போட்டு எடுத்திருக்கேன். அந்த ஓரங்களில் வந்து ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு கம்பிகள் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கம்பி இல்லை அப்படின்னா மெட்டல் பேங்கிள்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பேங்கிள்ஸை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடச்சி விட்டு அழகாக இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஹோல்ஸ் வழியாக நான் எப்படி இன்செர்ட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு துண்டுகளாக எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு இதில் இன்செர்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு துண்டை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹோல்ஸில் வந்து நம்ம இன்செர்ட் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு இன்செர்ட் பண்ணலைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஹோல்ஸை யூஸ் பண்ணி ஒரு துண்டை நான் வந்து இன்செர்ட் பண்ணியிருக்கேன். மேலே வந்து ஹேங் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கம்பியை வந்து வெளியே விட்டுருக்கேன். கீழே இருக்கக்கூடிய ரெண்டு ஹோல்ஸில் ஒரு துண்டை இன்செர்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சைடில் வந்து பார்த்திங்கன்னா வளைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மூடிக்கு மேலே வந்து நீங்கள் ஏதாச்சும் கிஃப்ட் ரேப்பரோ இல்லை ஓல்டு கிளாத்தோ கட் பண்ணி அழகாக இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கரண்டி ஆர்கனைசர் கிடச்சிருங்க.
இந்த மாதிரி நம்ம கிச்சனில் கரண்டிகளை ஹேங் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஒரு பிளாஸ்டிக் மூடியை யூஸ் பண்ணி நாலு கரண்டிகளை நம்ம ஈஸியாக ஹேங் பண்ணிக்கலாம். நாலு மட்டும் இல்லை, ஒவ்வொரு ஹூக்லேயும் நம்ம ரெண்டு கரண்டிகளை தாராளமாக ஹேங் பண்ணிக்க முடியும். இந்த ஆர்கனைசரை நம்ம தனியாக ஒரு ஹூக்லேயும் ஹேங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் பாத்திர கூடையிலையும் ஹேங் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் நம்ம நார்மலாக வந்து இந்த மாதிரி கிளிப்ஸு, ஏர் பின்னு, அதுக்கப்புறம் சேஃப்டி பின்னு, இயரிங்ஸ் எல்லாத்தையுமே ஒரே பாஸ்கெட்டில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் எல்லா பொருட்களையும் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது நம்ம இயரிங்ஸ்லாம் எடுக்கும்பொழுது தேடிக்கிட்டே இருப்போம், கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அந்த பாக்ஸுடைய மூடியில் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணி அழகாக வந்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. சேஃப்டி பின்னை ஹீட் பண்ணிவிட்டு போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஹோல்ஸ் கிடச்சிரும். பாருங்கள், நான் வந்து நிறைய ஹோல்ஸ் போட்டுட்டேன். இப்போ நம்ம எல்லா இயரிங்ஸையுமே எடுத்து அந்த மூடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரண்ட், அதாவது இயரிங்குடைய ஃப்ரண்ட் சைடு வந்து உள்ளே இருக்க மாதிரி வச்சு நீங்கள் பட்டன்ஸை வந்து போட்டு விட்டுக்கோங்க. அதாவது திருவாணியை வந்து போட்டு விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் எல்லா இயரிங்ஸுமே எடுத்து அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி இப்போ நம்ம இந்த மூடியை வந்து பார்த்திங்கன்னா அழகாக க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த மூடியை வந்து இந்த பாக்ஸுக்கு மேலே க்ளோஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த கம்பல் வந்து பார்த்திங்கன்னா உள்பக்கமாக போயிடும் உங்களுக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு கம்பல்லையோ இல்லை உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள்லையோ வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு படியாது. ஸோ ஒரே பாக்ஸில் நம்ம தனித்தனியாக இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி பொருட்களை ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இயரிங்ஸ்லாம் இந்த மூடியிலையும் கிளிப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ்லேயும் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல இந்த பிளாஸ்டிக் மூடியை வந்து இன்னொரு டிப்ஸுக்கு பயன்படுத்த போகிறோங்க. பாருங்கள், இப்போ நம்ம அந்த மூடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட் ரேப்பரோ இல்லை ஓல்டு கிளாத்தோ கட் பண்ணி அழகாக ஒட்டி விட்டுடலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த மூடியோடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃபெவிகால் வந்து அந்த மூடிக்கு மேலே அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த ஓல்டு கிளாத்தை இதுக்கு மேலே வச்சு அழகாக ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி அழகாக ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த மூடியுடைய ஷேப் தெரிகிற மாதிரி உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிங்கர் வச்சு அழகாக ப்ரெஸ் பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நான் ஒட்டி முடிச்சிட்டேன். சைட்லேயும் க்ளூ அப்ளை பண்ணி அழகாக ஒட்டி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்மளுக்கு இந்த மூடி வந்து அழகாக ரெடி பண்ணியாச்சு. இந்த மூடியை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அழகான ஃபோட்டோவை சர்க்கிள் ஷேப்பில் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மூடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபோட்டோவை சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த மூடியுடைய சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோடைய பேக் சைடில் ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதனுடைய பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி உங்ககிட்ட மேக்னெட் இருந்துச்சுன்னா கூட அதில் ஒட்டிக்கலாம். மேக்னெட் இல்லாதவங்க இந்த மாதிரி டபுள் சைட் டேப் ஒட்டிக்கோங்க. அந்த டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு இதை வந்து உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் ஒட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜிலலாம் ஒட்டுவாங்க இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி ஃபோட்டோஸ் ஒட்டுறதுக்கு இந்த மூடியை அழகாக வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாங்க.
நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒட்டுறதுக்கு இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் பிளாஸ்டிக் மூடியை யூஸ் பண்ணி சூப்பரான டிப்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் கண்டிப்பாக வாசிக்கப்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் me. Thank you so much. Keep supporting me. Bye.